Hi, praise the Lord. இன்றைக்கான வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஓகே.
டாக்டர் பொம்பளை என்ன பார்க்குது, என்னையும் ஸ்ரீதரையும் தனியாக கூப்பிட்டு, இல்லை முடிஞ்சிடுச்சு, நீங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்கன்னாங்க. நாங்கள் ஒரு 3 ஊசி இருக்குது, விடியறதுக்குள்ளே நாங்கள் போடணும். ஒரு ஊசி 50,000 ரூபா, 3 ஊசி போடுறோம். ஆனால் அது நாங்கள் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, ஏன்னா அவர் எல்லாத்தையும் தாண்டிட்டாரு, முடியாது அப்படின்னாங்க. எனக்கு என்னென்னு புரியல. அவங்க சொன்னாங்க ஒரு வாட்டி அங்கே ஆஸ்பத்திரியில் முத்துக்குமர, இவருக்கு வந்து கொஞ்சம் செயல் இழந்து போச்சு, ஒன்றும் கிடையாதுன்னாங்க. உள்ளே போய் அந்த ரிசல்ட்டு கொண்டு போய் கொடுக்குறேன். அவங்க இப்படி பார்த்துட்டு பாடிலாம் உள்ளே கொண்டு வராதிங்கன்ட்டாங்க. நான் சொன்னேன், அவர் பேசுகிறாருமா, அவர் பேசுகிறாரு, போய் பாருங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை, நீ பாடி உள்ளே கொண்டு வந்து எனக்கு டைம் வேஸ்ட் பண்ணது, வெளியே கொண்டு போயிடுன்னு. எனக்கு என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. எனக்கு ஆம்புலன்ஸ் பையன் இருந்தான். அந்த பையன்கிட்ட சொன்ன, பாப்பா எத்தனையோ உயிரை பார்த்துருப்ப, எத்தனையோ பேரை காப்பாற்றிருப்ப, எனக்கு எந்த ஆஸ்பத்திரி சொல்லுப்பா, என் புருஷனை கூட்டிகிட்டு போகணும், காப்பாற்றணும்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த பையன் ஜிஹெச்சுக்கு போனால் மட்டும்தான் முடியும், அங்கே சுத்தம் இருக்காது, ஆனால் இருக்கா இல்லைன்னு சொல்லிடுவாங்க, அங்கே போகலாங்க்கா அப்படின்னா. அவங்க வந்து பார்த்துட்டு சாரிம்மா நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. அப்போ அங்கே கத்துனேன், ஆண்டவரே எனக்கு தெரியாது, நீ தானே இந்த உருவத்தை உருவாக்குனது, நீ தானே இந்த உறுப்பு வச்சது, நீ தானே, எங்களுக்காக தானே சிலுவையில் மறிச்ச, என் புருஷனுக்கு உயிரை கொடு. அந்த டாக்டர் இந்த டாக்டர் இந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரியாது, நான் என் புருஷனை கொண்டு போகணும், உயிரோடு தான் கொண்டு போகணும், பாடி நான் கொண்டு போகக்கூடாது, நான் வெக்கப்பட்டு போகக்கூடாது, நான் எனக்கு அவர் வேணும். அந்த இல்லைம்மா எல்லாமே போயிடுச்சு, இசிஜி வைக்கிறாங்க, ஒன்றும் இல்லை, நுரையீரல் ஃபுல்லாக போயிடுச்சுமா, நெஞ்சு ஃபுல்லாக சளி இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீ யார் யாருக்கு சொல்கிறீங்களோ சொல்லிக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஒரு ஊசி இருக்கு போடுறேன், 48 மணி நேரம். அதில் பல பேர் இருப்பாங்க, பல பேர் போயிடுவாங்க. இவருக்கு எல்லாமே போனதுனால அந்த ஊசி போட்டுன்னு இந்த இக்ரெல்லாம் வெடிச்சிருமா, இக்ரு வெடிச்சிரும், ரத்தம் இதில் வரும், இதில் வரும், இதில் வரும், நீங்கள் பார்த்துக்கோங்க, எங்களை எதுவும் சொல்லக்கூடாது. அந்த துணி பஞ்செல்லாம் கொடுத்தாங்க வந்தால் துடைக்கிறதுக்கு. சரி சார் போட்டுருங்க சார் அப்படின்னு அது செட் பண்ணி 1 hour 2 hour தெரிஞ்சிருமா ரிசல்ட்டு. அவங்க கொடுக்கலாம் மாட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு நிமிஷம் கொடுப்பா அந்த மருந்தை என் கையிலன்னு கெஞ்சி கேட்டு கையில் கொடுத்தாங்க. நான் சொன்னேன், ஆண்டவரே இது மருந்து கிடையாது, இது உம்முடைய ரத்தமாக தான் இருக்கணும், நீ தான் எனக்கு ஜீவனை கொடுக்கணும், எனக்கு தெரியாது ஏசப்பா. கர்த்தர் நான் வந்து அந்த மருந்து இல்லை, அவர் ரத்தமாக மாற்றி என் புருஷனுக்கு ஜீவனை கொடுத்தார். ஆனால் ஒரு செலவும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கர்த்தர்.